Welcome to Sudha's Kitchen. இன்றைக்கி சுவையான வெஜ் பிரியாணி தாங்க பண்ண போகிறோம் லஞ்சுக்கு. அது எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 2 சின்ன துண்டு பட்டை, 3 கிராம்பு, ஸ்டார் அனீஸில் 2 உடச்சி சேர்த்துருக்கேன். கூடவே சின்ன அன்னாசி முக்கு, கல்பாசி கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். ஒரு ஜாதிபத்திரி, பிரிஞ்சி இலை ஒன்று சேர்த்துக்கலாம். கூடவே 2 ஏலக்காய், அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். இதை நல்லா நைஸாக பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். கூடவே ரீஃபைண்ட் ஆயில் நான் சேர்த்துருக்கேன். ஆயிலுக்கு பதிலாக கடலெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் சூடாகி வந்தோடனே அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். 2 பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலர் வந்தோடனே 2 தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வந்தோடனே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ உப்பு சேர்க்கறதுனால சீக்கிரமாக தக்காளி நல்லா வதங்கி வந்துடும். இப்போ 10 பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சியை சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். எனக்கு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு வந்துச்சு. அதை இதில் சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பச்சை வாசனை நல்லா போயிருச்சு. இதில் மிக்சியில் அரைச்ச மசாலாவை இதில் சேர்த்துடலாம். இப்போ இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துடலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவும் ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச காய்கறிகள்லாம் இந்த ஸ்டேஜில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் 2 கப் அளவுக்கு பாசுமதி ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு 3 கப் அளவு தண்ணி நான் அளந்து வச்சுருக்கேன். அதை இதில் ஊற்றிடலாம். இப்போ இதை நான் குக்கரில் மாற்றிக்க போகிறேன். குக்கரில் நல்லா தண்ணி கொதித்து வந்தோடனே நம்ம எடுத்து வச்சுருக்கிற அரிசியை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருந்து அதை இதில் சேர்த்துடலாம்.
நான் பாசுமதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன், அதனால் 3 கப் தண்ணி விட்டுருக்கேன். நீங்கள் என்ன அரிசி எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்குங்க. அரிசியும் தண்ணியும் சேர்ந்த மாதிரி வந்தோடனே குக்கரை மூடி ஒரு விசில் விட்டு எடுத்துருங்க. விசில் வரலைன்னா ஒரு 10 நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிடுங்க. விசில் அடங்கினோடனே திறந்து பார்த்தரலாம். சாதம் நல்லா பொல பொலன்னு உதிரி உதிரியாக நல்லா வந்திருக்கு. இது மாதிரி நீங்களே செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.